ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாப்பா வந்து நண்டு சாப்பிட்ருக்கா. நண்டு எடுக்கிறப்பெல்லாம் எனக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, செல்வா இல்லையே. ஏன்னா செல்வா வந்து நண்டெல்லாம் கடித்து பாப்பாவுக்கும் தர்னிஸுக்கும் லாலிபாப் மாதிரி எடுத்து கொடுப்பாரு சதையெல்லாம். அதனால் இப்போ நான் பாப்பாவே கடித்து சாப்பிட்ருக்கா. எலும்பெல்லாம் முழுங்கிடுவா. நான் தான் எடுத்து கொடுக்க போகிறேன். இப்போ சும்மா காட்டுறேன். எங்கள் வீட்டில் வந்து நண்டு குழம்பும் சாப்பாடும் தோசை ஊற்றி தரேன்டின்னு, எனக்கு வேணாமா, எனக்கு சோறே கொடு அப்படின்னா. சாயந்தரம் எப்பயும் ஸ்கூல் விட்டு வருவாங்க, வந்தோடனே சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் தான் நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. நைட்டு வந்து சாப்பிட்றாங்க. 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி, 7:30க்கு 8 மணிக்கெலாம் வந்து தூங்கிடுவாங்க. இப்போ காலையில் இப்போ சீக்கிரம் படுத்தா தான் காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க இல்லையா, அதனால இப்போ சீக்கிரமாக வந்து படுத்துருவாங்க. தர்ணீஷ் வந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கான். காங்காச்சா படிச்சுட்டு எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பின்னாடி விட்டு பாப்பாவோட உட்காந்து எழுதிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் தியா வந்து சாப்பிட்ருக்கா. வெளியே வந்து எங்கள் மாமனார் சாப்பிட்ருக்காரு. அவர் வந்து சாப்பிட்ருக்காரு. இங்கே தியா குட்டி வந்து நல்லா கடித்து சாப்பிட்றாங்க. ஓரமாக எடுத்து வச்சுட்டு அம்மா வந்து இதெல்லாம் கடித்து க்ளீன் பண்ணி தரேன். இந்த இது இருக்கு இல்லையா, இதில் இந்த ஓட்டெல்லாம் கடித்து இதில் உள்ள சதையை மட்டும் எடுத்து லாலிபாப் மாதிரி கொடுப்பாரு. நான் அதை தரேன், வேணா எடுத்து தரேம்மா, நீ கடித்து முழுங்கிடுவேன். இங்கே பாருங்கள், நண்டு குழம்பு வச்சேன். சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? எதுக்குன்னா பிள்ளைகளுக்கு சளி பிடிச்சிருக்கு இல்லையா, இதில் மேக்ஸிமம் வந்து மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் ஜீரகத்தூள் தான் நல்லா அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சால் தான் செல்வாக்கும் பிடிக்கும், தியாவுக்கும் பிடிக்கும். இப்போ வந்து செல்வா இல்லை சாப்பிட்றதுக்கு, நண்டுன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், தரணீஷ் வந்து பின்னாடி விட்டு பாப்பாவோட போய் எழுதிடுவான். காங்காச்சா முடிச்சிட்டியா? படிச்சியா?
2949.
அது எழுதிட்டு சாப்பிடு. ஏன்னா அப்புறம் நீ படுப்ப, அப்புறம் காலையில் எழுந்துச்சி எழுதுறேன்ப, அதோட அவ்வளோதான். பாப்பாவுக்கு இந்த சதையை மட்டும் கொடுத்து வைப்போம்.
வீட்டுக்கு சூருக்கு போயிடும்.
இதை எடுத்து சாப்பிடுமா. இப்படி உள்ள கையை விட்டு இப்படி இப்படி உள்ள இது பண்ணோம்னா அப்படியே அந்த சாதம் மட்டும் பேர்ந்துக்கிட்டு வரும். சாப்பிடுங்க எடுத்து. நான் அது மாதிரி பாப்பாவுக்கு எடுத்து தரேன். உங்களுக்குலாம் நண்டு பிடிக்குமா?
நானும் சொல்லிவிட்டேன்.
நண்டு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.
பாய்.